திருப்பதி தேவஸ்தான விஷயம், இந்த லட்டு மேட்டர் இருக்கு பார்த்தீங்களா, தீயா பரவி இருக்குங்க. அதாவது உலகத்துல இந்த ஒரு பிரச்சனையை பேசாத நாடே இருக்காது, இந்தியாவில் இதை பேசாத மாநிலமே இருக்காது அப்படின்ற அளவுக்கு இது பூதாகரமா வெடிச்சிருச்சு. அந்த பிரச்சனையில முக்கியமா மாட்டினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு தான், வேற யாரும் கிடையாது. ஜெகன்மோகன் ரெட்டி தரப்புல என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க எந்த விசாரணை கூப்பிட்டாலும் நாங்க வர்றதுக்கு தயாரா இருக்கோம், நீங்க எந்த மாதிரி வழக்கு போட்டாலும் சரி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுங்க, நாங்க எல்லாத்துக்கும் உத்தரவுக்கு தயாரா இருக்கோம், இது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி அவங்க சைட்ல இருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம வழக்கும் தொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து அபாண்டமா வந்து பழி போட்டிருக்காங்க, அவதூறு வழக்கு போடுறோம், இதற்கு விசாரணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தரப்புல இருந்தே வழக்கு பதியப்பட்டிருக்கதா கேள்விப்படுறேன். நீங்க எல்லாம் பண்ணிக்கிங்க, நீங்க இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல, நீங்க வந்து இந்த வழக்கை வந்து தொடுங்க, நாங்க வந்து சந்திச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய தைரியம் இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல கூட இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு இல்லைன்றதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இதுக்கு நடுவுல கோயில்ல கோமியம் தெளிக்கிறதும், அதுக்கப்புறம் வந்து 7 நாள் நாங்க வந்து விரதம் இருந்து இந்த தீட்டை கழிக்கிறோன்றதும், இதெல்லாம் வந்து மகா உருட்டுப்பா அப்படின்ற மாதிரி தான். நீங்க வந்து எல்லாரும் வீட்டுல விளக்கேத்துங்கன்றதும் இது எதை ஞாபகப்படுத்துது அப்படின்றத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எல்லாரும் கை தட்டுங்க, தட்டை எடுத்துட்டு வந்து தட்டுங்க, விளக்கேத்தி வைங்க அப்படின்னு சொல்லி கொரோனாவுக்கு நம்ம ஆளுங்க வந்து ஃபங்க்ஷன் நடத்துனாங்களே, அந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவத்துக்கு இப்போ திருப்பதி தேவஸ்தானம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்த நீங்க அதை வந்து இந்த மாதிரி ஊழல் பண்ணிட்டாங்க, கிறிஸ்தவர்களால இந்த மாதிரி செய்யப்பட்டது அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி சில லாஜிக்கான விஷயங்கள்லாம் நம்ம பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த காணொலியில. இவங்க கலப்படம் பண்ணாங்க, இல்ல இதுல மாட்டு கொழுப்பை கலத்துனாங்க, பன்னி கொழுப்பை கலந்துட்டாங்க, மீன் எண்ணெயை கலந்துட்டாங்க அப்படின்ற இந்த வாதத்துக்கு தாண்டி பிராக்டிக்கலா லாஜிக்கா சில விஷயங்களை வந்து நம்ம பேசணும், நம்ம வந்து யோசிக்கணும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இதுல முக்கியமா நம்ம சொல்றது வந்து கிட்டத்தட்ட 80-90% இந்துக்கள் வாக்குகள் இருக்கக்கூடிய ஆந்திர மாநிலத்துல ஆளுகின்ற ஒரு கட்சி, அது சந்திரபாபு நாயுடு வந்தாலும் சரி, ஜெகன்மோகன் ரெட்டி வந்தாலும் சரி. இதே சந்திரபாபு நாயுடு ஆட்சியில ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களும் சில குற்றச்சாட்டுகள் இதே பிரசாதம் விஷயத்துல வச்சாரு, திருப்பதி தேவஸ்தானத்துல சரியா நிர்வகிக்கிறதுலன்ற குற்றச்சாட்டு வச்சாரு. இந்த திருப்பதி அரசியல்ன்றது ஆந்திராவில இது ஒரு ஐகானிக் அரசியல். ஸோ திருப்பதி கோயில்ன்றது எல்லாருக்கும் ஆந்திராவுடைய ஒரு அடையாளமா வந்து திருப்பதி இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதை வச்சு அரசியல் மாத்தி மாத்தி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த இஷ்யூ போடுவோம். உண்மையிலேயே இதுல ஏதோ ஒரு கலப்படம் நடந்திருக்கு அப்படின்னா அதை வந்து வெளியே சொல்லாம அதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையோ இல்ல துறை சார்ந்த அமைச்சரையோ இல்ல முதலமைச்சர் மேலேயோ இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியது யாருடைய கடமை? சந்திரபாபு நாயுடோட கடமை. ஏன்னா அவர் தான் முதலமைச்சர். அவர் என்ன பண்ணிருக்கணும், ஆட்சிக்கு வந்த உடனே நடவடிக்கை எடுத்திருக்கணும். அவர் அதற்கு தாண்டி என்ன சொல்றாரு அப்படின்னா, 2 மாசத்துக்கு முன்னாடி வந்த ஒரு ரிப்போர்ட்டை, அதுவும் எங்க இருந்து ஒரு தனியார் நிறுவனம் கொடுத்த ரிப்போர்ட்டை, அந்த ரிப்போர்ட்டை 2 மாசம் ஊற போட்டு 2 மாசம் கழிச்சு அதை வந்து அவங்களுடைய எம்எல்ஏ கூட்டத்துல அதை பேசி அது ஒரு சர்ச்சையாகி செய்தியாகி இந்தியா முழுக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்த RSS BJP கும்பல் சொல்றதுல இந்துக்களின் மனம் புண்பட்டதுன்னு, அது புண்பட்டதுக்கு காரணமே உங்களால் தாங்க. உங்க கூட்டணியில் இருக்காருல சந்திரபாபு நாயுடு அவர் தான். நீங்க ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். ஒரு தந்தை இருக்காரு. அந்த தந்தை வந்து அவருடைய பசங்களுக்கோ இல்லை வந்து ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு பெண் குழந்தைய கற்பழிச்சிடறாங்கன்னு வச்சுங்க. அந்த தந்தை ரோட்ல வந்து நின்றுக்கிட்டு என் பெண்ணைய கற்பழிச்சிட்டாங்க கற்பழிச்சிட்டாங்கன்னு வந்து கத்தி கதறி கூப்பாட்டு போட்டு ஊரையே கூட்டி இதை வந்து ஒரு ஷோ காட்டுவாரா? இல்லை அப்படின்னா நீதி கிடைக்கணும் நியாயம் கிடைக்கணும்னு வழக்கு தொடுத்து இல்லை கோர்ட்டுக்கு போய் இல்லை காவல்துறையை நாடி இதை வந்து வழக்காக்கி அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும், என் பெண்ணை கற்பழிச்சவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு போராடுவாங்களா? இந்த மாதிரி ரோட்டுக்கு வந்து தன்னுடைய பெண்ணை எப்படி அவங்க வந்து அவமானப்படுத்த மாட்டாங்க, அந்த பெண்ணுடைய மனநிலையை வந்து உருகுலைக்க மாட்டாங்களோ, அதே மாதிரியான ஒரு செயல்பாடு தான் இந்த திருப்பதி லட்டு விஷயத்துல நான் யோசிக்கிறேன். சந்திரபாபு நாயுடு அவர்கள் அப்படின்றவரு இன்னைக்கு ஆந்திராவுடைய முதலமைச்சரா இருக்காரு. இத்தனை கோடி மக்களுடைய நம்பிக்கையான திருப்பதி தேவஸ்தானத்துல இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு தெரியும் போது நடந்துருச்சு. மேபி இந்த குளறுபடியோ இல்லை கலப்படமோ நடந்திருந்தாலும் அதை எல்லாரும் சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு செமிச்சாச்சு, செமிச்சு போயாச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு. ஆனா இதை போய் சாப்பிட்டோமே அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள வந்து ஒரு குரு குரு குருன்னு ஒரு உறுத்தல், அந்த உறுத்தல் இருக்கக்கூடாது, இதற்கப்புறம் எதையும் சந்தேகத்தோட பார்க்கக்கூடாது, இதற்கப்புறம் எந்த கலப்படமும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சாருன்னா இது வரைக்கும் நடந்த எல்லாத்துக்கும் ஒரு சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறைக்கு போயிட்டு இந்த விஷயத்த தேவைப்பட்டால் மட்டும், இந்த சட்ட ரீதியா கோர்ட்டுக்கு தேவைப்பட்டால் மட்டும் கோர்ட்ல மட்டும் சொல்லிட்டு இந்த பிரச்சனையை அதோட முடிச்சிருக்கலாம். ஆனா இதை அரசியல் பண்ணுன்றதுக்காக ஒட்டுமொத்த இந்துக்களோட மனசை வந்து புண்பட்டிருக்காங்க. இன்னைக்கு இதே விஷயம் திரும்ப இன்னொரு லேபுக்கு போயிட்டு இது வந்து ஒரு இன்னொரு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த ஆய்வுடைய ரிப்போர்ட் தப்பு அப்படின்னு சொல்லி வந்தது அப்படின்னா இவர் மூஞ்சி எங்க தூக்கி போய் வச்சுக்காரு? இத்தனை கோடி மக்கள் வந்து திருப்பதிக்கு வந்து லட்டு வாங்குறாங்க, பிரசாதம் வாங்குறாங்கன்றதை தாண்டி திருப்பதி தேவஸ்தானத்தை நம்பி வராங்கல்ல, ஒருவேளை இங்க போனா இது இப்படி கலப்படம் பண்ணிடுவாங்களோ, அப்படி போனா ஆந்திரா மக்கள்னாலே கலப்படம் பண்ணுவாங்கன்ற ஒரு மனநிலைக்கு வந்து இன்னைக்கு வந்து கொண்டு வந்து விட்டாரு சந்திரபாபு நாயுடு. இது அவர் செஞ்ச மிகப்பெரிய பிளண்டர். லைஃப் லாங் வந்து செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சுட்டாரு. இதுக்கு வந்து பிஜேபியும் வந்து உடனே போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்துக்களுடைய மனதை புண்படுது புண்படுதுன்ட்டு உங்க ஆள் கிளப்பி விட்ட பீதியை நீங்களும் பிடிச்சிக்கிட்டீங்க. கிறிஸ்தவர்களால் தான் இப்படி நடக்குதுன்னு சொல்லி இதோ ஒரு மத கலவரமா மாத்துறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க. ஸோ இன்னும் என்னென்னலாம் பண்ண போறீங்கன்றது தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இது வதந்தியாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா லாஜிக்கலா பேசணும்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம வந்து கலப்படம் பண்ணாலோ இல்லை ஊழல் பண்ணாலோ இந்த மாதிரி வந்து மாட்டு கொழுப்பை கலந்தாலோ வெளியே தெரிஞ்சா நம்ம லைஃப் லாங் அரசியல் பண்ண முடியாது இந்த ஸ்டேட்ல அப்படின்றது எந்த ஒரு அறமுட்டாளுக்கும் தெரியும். இதை வந்து யாரும் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மேபி அந்த அதிகாரத்துல அந்த ஒரு தேவஸ்தானத்திலயோ இல்லை அந்த டெண்டர் விடுற இடத்துலயோ இல்லை அந்த நெய் சப்ளையை வந்து ஆர்டர் வாங்கி கொடுக்குறவங்களோ யாரோ ஒருத்தர் இது நடந்திருக்கும் பட்சத்துல அவங்க இந்த தவறு செஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அவர்களுக்கு தேவையான தண்டனைகளை வாங்கி கொடுக்கணுமே தவிர இதை ஒரு அரசியலாக்கி எல்லாரையும் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது அப்படின்றது ஒரு முட்டாள்தனமான ஒரு வேலையா தான் நான் பாக்குறேன். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.